Hi friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆட்டு ஈரல் வறுவல் தாங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஈரல் ஃப்ரைக்கு தேவையான பொருளுங்க, நாலு வெங்காயமும் நான் மூணு பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இனி வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஒன்றும் பாதியமாக வதக்குனா போதுங்க. வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இனி வந்து ஈரல் போட்டுக்கலாம். நான் முந்நூறு கிராம் ஈரல் எடுத்திருக்கேங்க. ஈரலும் வெங்காயமும் நல்லா வதக்கிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க, கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு. டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கேங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. லிட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க ஈரல் வேகிறதுக்கு. இனி லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க ஈரல் வெந்துருச்சான்னு. ஈரலில் கொஞ்சம் தண்ணி இருக்குங்க, தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். ஈரலில் தண்ணி வத்திருச்சுங்க. அரை டீஸ்பூன் வந்து மிளகும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கேங்க, அதை போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இனி ஈரலில் கருவேப்பிலை போட்டு ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு இறக்கிட வேண்டியதாங்க. இந்த மாதிரி ஈரல் ஃப்ரை செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.